السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله، الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن سيدنا ومولانا محمدا عبده ورسوله. اللهم صل على سيدنا مولانا محمد طب القلوب ودوائها وعافية الأبدان وشفائها ونور الأبصار وضيائها وعلى آله وصحبه وسلم. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم الفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. ومن يتق الله يجعل له مخرجا ويرزقه من حيث لا يحتسب. قال النبي صلى الله عليه وسلم: إذا دخل رجب فقال: اللهم بارك لنا في رجب وشعبان وبلغنا رمضان، أو كما قال عليه الصلاة والسلام. صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. إن أريد إلا الإصلاح ما استطعت وما توفيقي إلا بالله. புகழ் அனைத்தும் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. சலாத் என்னும் கருணையும் சலாம் என்னும் ஈடேற்றமும் ஈருலக சர்தார் எம்பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களுடைய அடிச்சுவடுகளை கடுகளவும் பிசகாது வாழ்ந்து வந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், நபிமார்கள், வலிமார்கள், ஷஹீதுகள் மற்றும் நம் அனைவர்கள் மீதும் ஏனைய இஸ்லாமியர்கள் மீதும் என்றென்றும் நிலவட்டுமாக. ஆமீன். பேரன்பிற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய பெரியோர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, புனிதமான ரஜப மாதத்தில் நுழைந்திருக்கிறோம். கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் புனிதமிகு ரஜப மாதத்தில் இப்படி துஆ செய்பவர்களாக இருந்தார்கள் என அனஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். اللهم بارك لنا في رجب وشعبان وبلغنا ரமலான். யா அல்லாஹ், புனிதமிகு ரஜபு மாதத்திலேயும் ஷாபான் மாதத்திலேயும் எங்களுக்கு பரக்கத் செய்வாயாக, ரமலான் மாதத்தை அடையச் செய்வாயாக என்கிற எதிர்பார்ப்பு, ரமலான் குறித்த ஆசை, ரமலானை அடைய வேண்டும் என்கிற எதிர்பார்ப்பும் அதை வரவேற்கும் விதமாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரஜபு மாதத்திலேயே தான் மட்டுமின்றி தன்னுடைய குடும்பத்தார்களையும் சஹாபாக்களையும் புனிதமிகு ரமலானை எதிர்நோக்கும் விதமாக தயார்படுத்தும் வேளையில் ரஜபு மாதத்திலேயே துவங்குவார்கள் என்று வரலாறு நமக்கு சொல்லிக் காட்டும். பரக்கத்தை கேட்பதற்கு காரணம், குறுகிய நேரத்தில் அதிகமான பலனை தரக்கூடிய பரக்கத். அதிகமாக நாம் இதை பற்றி பேசியிருக்கிறோம், கேள்விப்பட்டிருக்கிறோம். குறைந்த வருவாயில் நிறைந்த சந்தோஷம், குறைந்த நேரத்தில் அதிகமான வேலைகள் செய்வதற்குண்டான வாய்ப்பு, இதையெல்லாம் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலாவின் அருள் இன்றி நிச்சயமாக நம்மால் செய்ய முடியாது. அதிகமான பொருளாதாரம் கொட்டி கிடக்கிறது, ஆனால் நிம்மதி இல்லை, சந்தோஷம் இல்லை. இருக்கும் பணத்திலிருந்து உணவருந்த முடிவதில்லை, நினைத்ததை சாப்பிட முடிவதில்லை. இவைகள் எல்லாம் பரக்கத் இல்லை என்பதற்குண்டான அடையாளங்கள். குறைந்த வருமானத்தில் இருக்கக்கூடியவர்கள், சிரமப்படுபவர்கள், ஆனால் நிம்மதியாக சாப்பிடுகிறார்கள், சந்தோஷமாக இருக்கிறார்கள் என்றால் அது பரக்கத் இருக்கிறது என்பதற்குண்டான அடையாளம். பல வழிகளை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தருகிறார்கள். வெறுமனே அல்லாஹ்விடத்தில் யா அல்லாஹ் பரக்கத்தை தருவாயாக என்று கேட்டுவிட்டு எப்போதும் நாம் செய்வதைப் போல செய்து கொண்டே இருந்தால் கிடைக்க வேண்டிய பரக்கத்தும் கிடைக்காமல் போகும். எனவே பரக்கத் கிடைப்பதற்கு என்ன செய்ய வேண்டும் என்கிற வழிகளை அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலாவும் சொல்லுவான். உமை யத்தகில்லாஹ யஜ்அல் லஹு மக்ரஜா வ யர்சுகுஹு மின் ஹைஸு லா யஹ்தஸிப். 65வது சூராவின் 23வது ஆயத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறார். யார் அல்லாஹ்விடத்தில் தக்வாவோடு இறையச்சத்தோடு நடந்து கொள்கிறார்களோ, யஜ்அல் லஹு மக்ரஜா, அவர்களுக்குண்டான வழிகளை அல்லாஹ் திறந்து விடுகிறார். நல்வழிகளை, நல்ல விஷயங்களை, நல்ல எண்ணங்களை, சந்தோஷங்களை, நிம்மதியை, இவைகள் அனைத்தையும் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா தருகிறார். வயர்சுகுஹு மின் ஹைஸு லா யஹ்தஸிப். அவர் நினைத்து பார்த்திடாத இடங்களிலிருந்து, வகைகளிலிருந்து அல்லாஹ் அவர்களுக்கு ரிஸ்க் அளிக்கிறார். எதிர்பாராத இடங்களிலிருந்து எதிர்பாராத லாபங்களை, எதிர்பாராத சந்தோஷத்தை, நிம்மதியை அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா தருகிறான் என்று அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா சொல்வார். பரக்கத்தை பெறுவதற்குண்டான மிக முக்கியமான தகுதி தக்வா, இறையச்சம்.
தக்வாவை இழக்கிற போது, இறையச்சத்தை இழக்கிற போது பரக்கத்தை பெறுவதற்குண்டான தகுதி இல்லாதவர்களாக மாறி போகிறோம். இன்னொரு இடத்திலே அல்லாஹ் சொல்கிறான், 7வது அத்தியாயத்தின் 96வது திருவசனத்தில், வலவ் அன்ன அஹ்லல் குரா ஆமனு வத்தகவ் லஃபதஹ்னா அலைஹிம் பரக்காத்தின் மினஸ் ஸமாஇ வல் அர்த். அவர்கள் ஈமான் கொண்டு இறை அச்சமுடையவர்களாக இருந்தால், தக்வாவோடு அவர்கள் வாழ்ந்தால், லஃபதஹ்னா அலைஹிம் பரக்காத்தின் மினஸ் ஸமாஇ வல் அர்த், வான பூமியிலிருந்து பரக்கத்துகளை அவர்களுக்கு நாம் திறந்து விடுகிறோம் என்று அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா சொல்வார். பரக்கத்தை திறந்து விடுவதற்கு அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா வைக்கக்கூடிய நிபந்தனைகள் இரண்டு. ஒன்று ஈமான் இருக்க வேண்டும், மற்றொன்று தக்வா இருக்க வேண்டும். ஈமான் இல்லாமல், கலிமா இல்லாமல் எவ்வளவு சந்தோஷம் கிடைத்தாலும் நிம்மதி கிடைத்தாலும் அது இந்த உலகத்தோடு முடிந்து போகும். மறு உலகத்தில் அத்துணைக்கும் உண்டான அதாபும் வேதனையும் காத்திருக்கும். ஆனால் யாரிடத்தில் ஈமானும் இருந்து தக்வாவும் இருக்குமோ அவர்கள் தான் நிச்சயமாக சந்தோஷமான வாழ்வை இந்த உலகத்திலேயும் நிம்மதியான வாழ்வை பெறுவார்கள், மறு உலகத்திலேயும் நிம்மதியான வாழ்வை பெறுகிறார்கள் என்று அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா சொல்லி காட்டுவார். ஹக்கீம் இப்னு ஹிஸாம் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொல்கிறார்கள், நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதாக, யா ஹக்கீம் இன்ன ஹாதல் மால ஹதிரத்துன் ஹுலுபத், அல்லாஹ் தந்திருக்கக்கூடிய பொருளாதாரம், பணம், இவைகள் எல்லாம் நம்மை ஏமாற்றக்கூடிய பசுமையானவைகள். பார்க்கிறதுக்கு என்னவோ ரொம்ப நல்லது மாதிரி தான் தெரியும், ஆனா அது மோசமானவைகள். அதை ரொம்ப சரியாக கையாளாவிட்டால், ஃபமன் அகதஹு பிசகாவத்தி நஃப்ஸின் பூரிக லஹு ஃபீஹி, யார் அந்த பொருளாதாரத்தை, பணங்காசுகளை மனதை விசாலமாக வைப்பதோடு தான தர்மங்கள் செய்து, அல்லாஹ்வுடைய கடமைகளை நிறைவேற்றி, ஜக்காத்தை கொடுத்து, சதக்காக்கள் செய்து, இப்படி யார் அந்த பொருளாதாரத்தை பயன்படுத்துகிறார்களோ பூரிக்க லஹு ஃபீஹி, அந்த பொருளாதாரத்தில் அவர்களுக்கு பரக்கத் செய்யப்படும். குறைவாக இருந்தாலும் நிம்மதி கிடைக்கும், அந்த பணத்தின் மூலமாக சந்தோஷம் கிடைக்கும், அந்த பணத்தின் மூலமாக குடும்பங்களுக்குள் சகஜமான வாழ்க்கை திரும்பும். இவைகள் எல்லாம் யார் அந்த பொருளாதாரத்தை சரியாக பயன்படுத்துகிறார்களோ அவர்களுக்கு. ஒமன் அகதஹு பி இஷ்ராஃபி நஃப்ஸின், யார் அதை வீண் விரயமாக செலவழிக்கிறார்களோ லம் யுபாரக் லஹு ஃபீஹி, அவர்களுக்கு அதில் பரக்கத் செய்யப்படாது. இதை சொல்லிவிட்டு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பரக்கத் செய்யப்படாது என்பதற்கு ஒரு உதாரணம் சொல்றாங்க. பரக்கத் இருக்காது அப்படின்னா என்ன அப்படின்னா, கல்லதி யக்குலு வலா யஷ்பஉ, அவர்கள் சாப்பிடுவார்கள் ஆனால் வயிறு நிரம்ப மாட்டார்கள்.
சாப்பிடுவாங்க, நல்லா சாப்பிடுவாங்க. ஆனா சாப்பிடுறதுனால வயிறு நிறையணும், சாப்பிடுறதுனால உடல் ஆரோக்கியம் அடையணும், சாப்பிடுறதுனால உடல் வாகு பெருகணும். ஆனா அப்படி இருக்காது. நல்லதான் சாப்பிடுவாங்க, எவ்வளோ நல்ல பொருட்கள் இருக்கோ அந்த நல்லதெல்லாம் வாங்கி சாப்பிடுறாங்க. ஆனா சாப்பிடுவதனால் எந்த ஆரோக்கியம் கிடைக்கணுமோ அந்த ஆரோக்கியம் அவர்களுடைய உடலில் கிடைக்கிறது இல்லை. ஆரோக்கியம் கிடைக்கலன்னா என்ன அர்த்தம்னா, நாம சாப்பிட்ட சாப்பாட்டுல பரக்கத்து இல்லைன்னு அர்த்தம். இப்ப நாம் சாப்பிட்ட சாப்பாட்டுல பரக்கத் கிடைக்கணும் அப்படின்னு சொன்னா, நாம அதில் பரக்கத் ஏற்படணும் அப்படின்னு சொன்னா அதை சரியாக பயன்படுத்தணும். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் சொல்லி சாப்பிடுவது, மார்க்கம் எந்த முறையில் சாப்பிட சொல்லியதோ அந்த முறையில் சாப்பிட்டார். நின்றுகிட்டே அள்ளி ஊத்துனா அதுல பிரயோஜனம் இல்லை. உட்கார்ந்து குடிக்க வேண்டியதை உட்கார்ந்து குடிக்கணும், அமர்ந்து சாப்பிடணும், சாப்பிடுவதற்குண்டான ஒழுக்கங்கள் பேணப்படணும். அல்லாஹ்வும் ரசூலும் எப்படி சாப்பிட சொன்னாங்களோ, எப்படி குடிக்க சொன்னாங்களோ அது போல குடிக்கணும், அது போல சாப்பிடணும். அப்படி சாப்பிடும் போது அதில் பரக்கத்து கிடைக்கிறது என்று கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அதே போல வியாபாரம் செய்கிற போது கூட அல் பை ஆனி பில் ஹியார் மாலம் யதஃபர்ரகா ஃபைன் சதக்கா வ பையனா பூரிக லஹுமா ஃபீ பைஇஹிமா. ஒரு வியாபாரி தன்னுடைய பொருளை வியாபாரம் செய்கிற போது கூட சந்தோஷமாக வாங்குற கஸ்டமர் இருக்கார்ல, கஸ்டமர் நிம்மதியா வாங்கிட்டு போகணும், சந்தோஷமா வாங்கிட்டு போகணும். அவன்கிட்ட போய் வாங்கினதுனால அவன் நம்மளை இப்படி ஏமாத்திட்டானே, இவ்வாறு அவன்கிட்ட போய் மாட்டினதுனால இப்படி ஏமாந்து போயிட்டோமே. நம்மள்ட்ட வாங்குறாரு, வாங்கிட்டு நாலு இடத்துல போய் விசாரிக்கிறார். விசாரிக்கும் போது அது அவ்வளவு குறைவா கிடைக்குதுன்றது தெரியுது. இப்ப என்ன செய்வாங்க, வாங்கிட்டு போயிட்டாங்க, காசெல்லாம் தந்துட்டாங்க, எல்லாம் முடிஞ்சு போச்சு. ஆனால் வியாபாரமே முடிஞ்சாலும் நம்ம கைக்கு காசு வந்தாலும் வாங்கிட்டு போனா என்ன செய்வான், திட்டுவான். அப்படி திட்டுகிற போது லம் யுபாரக் ஃபீஹி, அதுல பரக்கத் கிடைக்காதுன்னு சொல்றாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். கஸ்டமர் நம்மள்ட்ட இருந்து பொருளை வாங்கிட்டு போகும்போது சந்தோஷமா வாங்கிட்டு போகணும். வாங்கிட்டு போய் உங்கள்ட்ட வாங்கினா நல்லா இருந்தது, பொருள் நல்லா இருந்தது, நீங்க நல்லா கொடுத்துருக்கிறீங்க, இதுல பிரச்சனை இல்லை என்று அவன் எப்போதெல்லாம் வாழ்த்துவானோ அப்போதெல்லாம் அந்த பொருளில் பரக்கத் செய்யப்படுகிறது. வயின் கத்தமா வ கதிபா முஹிக்கத் பரக்கத்து பைஇஹிமா. அதற்கு நேர் மாற்றமாக வியாபாரத்தில் பொய்யுரைத்து பொய் சொல்லி இருக்கிற குறைகளை மறைத்து எப்படியாவது தள்ளி விடணும் அப்படின்னு நினைச்சு அதை தள்ளிவிட்டால் முஹிக்கத் பரக்கத் பைஇஹிமா, அந்த அவர்களுடைய வியாபாரத்தில் இருக்கிற பரக்கத் எடுக்கப்பட்டு விடும். வியாபாரம் நடக்காதுன்னு சொல்லல சல்லல்லாஹு, வியாபாரம் நடக்கும். இன்னும் சொல்ல போனா பொய் சொன்னா நல்லா நடக்கும், பொய் சொன்னா நல்லா நடக்கும். குறைய மறைச்சு மறைச்சு வைக்கணும்னா எவன்கிட்டயும் ஒருத்தன் வித்துட்டு போயிடலாம், அவன் திரும்ப வரப்போறானா இல்லை அதை பத்தி நமக்கு பிரச்சனையே கிடையாது, எப்படியோ போயிடும். ஆனால் அதில் இருக்க வேண்டிய பரக்கத் கிடைக்காது என்றார்கள் கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ஜாபிர் இப்னு அப்துல்லா ரலியல்லாஹு தஆலா அன்ஹுமா அவர்கள் அறிவிக்கிறார்கள், கால அமர ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிலக்கில் அசாபிஇ வஸ்ஸுஹ்ஃபத்தி ஃபகால இன்னக்கும் லா ததுரூன ஃபி ஐயி தஆமிக்கும் அல் பரக்கா. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சாப்பிட்டு முடித்ததும் எங்கள்கிட்ட கைகளை சூப்பும்படியும் விரல்களை நல்ல வலித்து சாப்பிடும்படியும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏவினார்கள். அல்ஹம்துலில்லாஹ், பிள்ளைங்கெல்லாம் அரையாண்டு விடுமுறையில் இருக்கிறாங்க, நம்மளோட இருக்கிறாங்க, நம்மளோட உட்கார்ந்து சாப்பிடுறாங்க. அந்த பிள்ளைகள் நமக்கு கிடைச்சிருக்கிற பெரிய வரம், அவர்களை சொர்க்கவாதியாக மாற்றுவதும் நரகவாதியாக மாற்றுவதும் நம்முடைய கைகளில் இருக்கிறது. இப்ப அந்த பிள்ளைகளை ஒழுக்கத்தோடு வளர்க்கிற போது நாளைக்கு அந்த பிள்ளைங்க நமக்கு எந்த கஷ்டத்தையும் தராது. அந்த பிள்ளைங்களை பார்த்து பயப்பட வேண்டிய அவசியம் நமக்கு இருக்காது. இப்ப அந்த ஒழுக்க நடைமுறைகளை கற்றுக்கொள்வது மட்டும் இல்லாம அதை பிராக்டிஸ்ல கொண்டு வரக்கூடிய, வீட்டில் நடைமுறையை கொண்டு வரக்கூடிய பழக்கத்தை உருவாக்கணும். ஜாபிர் பின் அப்துல்லா சொல்றாங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களை சாப்பிடும் போது சாப்பாடு சாப்பிடுகிற அந்த தட்டை வலித்து சாப்பிடும்படியும் சுத்தமா சாப்பிடும்படியும் கைகளை சூப்பி சாப்பிடும்படியும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எங்களுக்கு வலியுறுத்தினார்கள். சொல்லிட்டு சொன்னாங்க, ஏன் இப்படி சாப்பிடணும்? ஏன் மிச்சம் ஒரு சில கொஞ்சம் சோறு இருக்கு, அதோட கொண்டு போய் தண்ணி ஊத்தி கழுகுனா என்ன, நாளைக்கு சோறு கிடைக்காதா? ஏன் அப்படி சாப்பிடணுமா? கையில இருக்கிறது போய் கை கழுகிட்டா என்ன, கிடைக்காதா என்றால் காரணத்தை சொன்ன ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இன்னக்கும் லா ததுருன ஃபி ஐயி தஆமிக்கும் அல் பரக்கா, நீங்கள் சாப்பிடக்கூடிய சாப்பாட்டில் உணவில் எந்த பருக்கையில் பரக்கத் இருக்கிறது என்பது உங்களுக்கு தெரியாது. சாப்பிட்டதெல்லாம் சும்மா சாப்பிட்டிருப்பீங்க, எதுல கையில ஒட்டிக்கிட்டு இருந்ததோ, எது தட்டில் ஒட்டிக்கிட்டு இருந்ததோ, எதை நாம தண்ணி ஊத்தி கழுகி தூக்கி வீசுறோமோ அதுல பரக்கத்து இருக்கலாம். இருந்தால் பரக்கத்து உங்களுக்கு கிடைக்காம வீணா போச்சு, அது தேவையில்லாம கழிவுக்குள்ள கழிவோட கழிவா போச்சு, உங்களுக்கு கிடைக்க வேண்டிய அந்த பரக்கத் கிடைக்காமல் போயிருக்கும் என்றார்கள் நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சஹாபாக்கள்ல சிலர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து கேட்டாங்க, யா ரசூலல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நாங்க சாப்பிடுறோம் ஆனா வயிறு நிறையிறது இல்ல. இப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திரும்ப கேட்கிறாங்க, நீங்க வீட்டுல தனித்தனியா சாப்பிடுவீங்களா? அத்தா ஒரு நேரம் சாப்பிடுவாரு, புள்ள ஒரு நேரம் சாப்பிடுவான், அம்மா ஒரு பக்கம் சாப்பிடுவாங்க, ஆளாளுக்கு ஒவ்வொரு நேரத்துல ஒவ்வொரு நேரத்துல தனித்தனியா சாப்பிடுவீங்களா? சொன்னாங்க, ஆமா அப்படிதான் சாப்பிடுறோம். ஸல்லல்லாஹு சொன்னாங்க, அப்படி சாப்பிடாதீங்க, சேர்ந்து சாப்பிடுங்க, குடும்பமா சேர்ந்து சாப்பிடுங்க. சேர்ந்து சாப்பிடும் போது உங்களுக்கு பரக்கத் ஏற்படும், அந்த பரக்கத்தினால உங்களுடைய வயிறு நிரம்பும் என்று நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுறார். இப்ப பரக்கத்தை கேட்பது மட்டுமல்ல, அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபீ ரஜபி வ ஷஅபான் வ பல்லிக்னா ரமலான், துஆ செய்வது மட்டும் போதுமானதல்ல, துஆவும் செய்யணும். துஆ செய்வதோடு பரக்கத்தை பெறுவதற்கு என்னென்ன வழிகள் இருக்கு, என்ன ரூட் இருக்கு, எந்தெந்த ரூட்ல போனா பரக்கத் நமக்கு கிடைக்கும் என்பதை நாம தெரிந்து அதன் மூலமாக பரக்கத்தை பெற முயற்சிக்கணும்.
ஒமா அன்ஃபக்தும் மின் ஷைஇன் ஃபஹுவ யுக்லிஃபு. அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா சொல்கிறார், நீங்கள் எதை செலவு செய்கிறீர்களோ, எதை நீங்கள் தான தர்மங்கள் செய்கிறீர்களோ, அதை விட பன்மடங்காக உங்களுக்கு திரும்ப கிடைக்கும். அது உங்க கைவிட்டு போகுதுன்னு நினைக்க வேணாம். நம்ம தர்மம் பண்றதெல்லாம் நம்ம கையிலிருந்து போகுது, நமக்கு லெஸ் அப்படின்னு நினைக்க வேணாம், நமக்கு அது மைனஸ் நினைக்க வேணாம். அது பன்மடங்கான பரக்கத்தை திரும்ப கொண்டு வரும். நீங்க 10 ரூபா செலவு பண்ணீங்கன்னா அது 1000 ரூபாவை திரும்ப கொண்டு வருகிற சக்தி அந்த 10 ரூபா தர்மத்துக்கு உண்டு. தர்மம் உங்கள் கையிலிருந்து போவதல்ல, உங்களுக்கு பன்மடங்காக அதை திரும்ப தருகிற வல்லமை அந்த சதக்காவுக்கு, அந்த நீங்கள் செய்கிற அந்த தர்மத்துக்கு உண்டு என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். ஃபகுல் தஸ்தக்ஃபிரு ரப்பக்கும் இன்னஹு கான கஃபாரா யுர்சிலி ஸமா அலைக்கும் மித்ராரா வயும்திதுக்கும் பிஅம்வாலின் வ பனீன் வயஜஅல் லக்கும் ஜன்னாத்தின் வயஜஅல் லக்கும் அன்ஹாரா. இன்னொரு வழிமுறையை குர்ஆன் சொல்கிறது. அதிகமாக உங்களுடைய தவறுகளை எண்ணி பாருங்கள். எவ்வளோ பாவம் செய்யறோம், எவ்வளோ பாவம் செய்யறோம், ஒவ்வொரு நொடி பொழுதும் ஒவ்வொரு நேரமும் கண்கள் மூலமாக, கரங்கள் மூலமாக, அடுத்தவனை பத்தி தேவையில்லாம பேசுவதன் மூலமாக எவ்வளவு பாவம் செய்யறோம். அதை நினைச்சு பாருங்க. நினைச்சு பார்த்து அந்த பாவங்களுக்காக அல்லாஹ்விடத்தில் உட்கார்ந்து உண்மையாகவே இஸ்திக்ஃபார் செய்யுங்க, பாவ மன்னிப்பு தேடுங்க. அப்படி பாவ மன்னிப்பு நீங்கள் தேடினால் யுர்சிலி சமா அலைக்கும் மிதராரா, அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா பஞ்சத்தை தரமாட்டான், மழையை நிறுத்த மாட்டான். அந்தந்த காலத்தில் அந்தந்த பருவத்தில் மழை சரியாக பெய்யும், மழையை பொழிவிப்பான். வயும்திதுக்கும் பிஅம்வாலி வ பனீன், உங்களுடைய பொருளாதாரத்தை அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா சீராக்குவான், சரியாக தருவான். குழந்தை செல்வங்கள் இல்லாமல் அல்லது குழந்தை செல்வங்களை பெற்று கெட்ட பிள்ளைகளாக இருக்கக்கூடிய பிள்ளைகளை நல்ல பிள்ளைகளாக மாற்றுவதும், குழந்தை செல்வங்கள் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைப்பதும் இஸ்திக்ஃபாரின் மூலமாக நடக்கும். உங்கள் பாவத்தை நினைச்சு அல்லாஹ்ட்ட நீங்க தௌபா செய்யுங்க, அல்லாஹ்விடத்தில் இஸ்திக்ஃபார் செய்யுங்க. அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா குழந்தை செல்வங்களையும் உங்களுக்கு தருவார், பொருளாதார செல்வத்தையும் உங்களுக்கு தருவார். வயஜஅல் லக்கும் ஜன்னாத்தின் வயஜஅல் லக்கும் அன்ஹாரா, உங்களுக்கு பூங்காக்களையும் வசதி வாய்ப்புகளையும் உங்களுக்கு நகர்களையும் உங்க ஓடைகளையும் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா தருவார். உங்களுடைய எல்லா விதமான பிரச்சனைகளையும் நீக்கி நிம்மதியான சந்தோஷமான வாழ்க்கையை அல்லாஹ் தருவதற்கு நீங்கள் உங்கள் பாவத்தை நினைத்து அல்லாஹ்விடத்தில் கையேந்தி பிரார்த்தித்து, யா அல்லாஹ் என் பாவங்களை மன்னிப்பாயாக என்று இஸ்திக்ஃபார் செய்து, அந்த இஸ்திக்ஃபாரின் மூலமாக உங்களுடைய பாவங்கள் மன்னிக்கப்பட்டு நீங்கள் உங்களுக்கு கிடைக்க வேண்டிய பொருளாதாரத்தை, உங்களுக்கு அல்லாஹ் எதை எழுதி இருக்கிறானோ இதெல்லாம் உங்களுக்கு கிடைக்கும்னு, அது கிடைப்பதற்கு காரணமாக இஸ்திக்ஃபாரை நீங்கள் மாற்றிக்கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா சொல்லி காட்டுவார். இப்ப பரக்கத்தை பெறுவதற்குண்டான வழிகளை, தக்வாவை, இறை அச்சத்தை மனதில் ஏந்தி எந்த விதமான கெட்ட விதமான வழிகளில் வியாபாரமும் இருக்கக்கூடாது, நாம் செய்யக்கூடிய கொடுக்கல் வாங்கல் எதுவும் ஹராமான வழிகளில் இருக்கக்கூடாது. ஹலாலான வழிகளில், சந்தோஷமான வழிகளில் செய்கிற போது நிச்சயமாக அது நமக்கு சந்தோஷத்தை, நிம்மதியை பெற்று தரும் என்கிற நிகழ்வை அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா சொல்கிறார். இதுக்கு நேர் மாற்றமாக தப்பு செய்யக்கூடாது, நல்லது செய்யணும், அல்லாஹ் பயந்து வாழணும். இதுக்கு நேர் மாற்றமா அல்லாஹ்வை பயக்காத ஒரு நிலை, அது பார்த்துக்கலாம் அப்புறமா, இப்ப செய்யறது செய்வோம் அப்படிங்கிற நிலைமை இருக்கக்கூடாது. வரவே வருது நியூ இயர், பிள்ளைங்க எல்லாம் பாதுகாப்பா பார்க்க வேண்டிய காலம். எல்லாரும் சொல்லதான் செய்வாங்க, பைக் ஓட்டாம அதிகமா ஸ்பீடு இல்லாம பிள்ளைங்களை பார்த்துக்குங்க, நியூ இயர்ல பைக் ஓட்டுவானுங்க, எங்கேயாவது போய் விழுந்துருவானுங்க. கிடைச்சிருக்கிற உயிர் ஒண்ணு, போன உயிர் திரும்ப வரப்போறது இல்லை. எங்க போனாலும் எப்படி போனாலும் உயிர் திரும்ப வராது. அதனால பிள்ளைகளுக்கு தக்குவாவை விதைச்சிட்டா எல்லாத்திலிருந்தும் பாதுகாக்கலாம். இல்லைன்னா நம்ம பின்னாடியே அலையணும். அவன் என்ன செய்யறான், என்ன பண்றான், நாம நினைச்சுக்கிட்டோம் அவன்கிட்ட மொபைல் இருக்கு, நம்ம ட்ராக் பண்றோம், அவன் எங்க பண்றான்னு நம்மளால பாத்திர முடியும், எங்க போயிருக்கான், எங்க இறங்கியிருக்கான், எங்க நிக்கிறான், எல்லாத்தையும் நம்மளால பார்க்க முடியும் நாம நினைச்சுக்கிறோம். ஆனா அவன் மொபைலையே வேற ஒருத்தன்ட்ட கொடுத்துட்டு வேற இடத்துக்கு போயிட்டாங்கிறது நமக்கு தெரியறது இல்லை. மொபைலை வச்சு ட்ராக்கிங் வச்சு என்ன பண்ண முடியும்? மொபைல் எங்க போகுதுன்னு தானே கண்டுபிடிக்க முடியும். மொபைலை வச்சிருக்கிற அவன் எங்க போறான்னா கண்டுபிடிக்க முடியும். அவன் இன்னொருத்தர்ட்ட மொபைலை கொடுத்துட்டு நீ அங்க போ, நான் இங்க போறேன் அப்படின்னு வேற வழியில போயிடுறான். நம்மளால தலைகீழ நின்றாலும் நம்முடைய பிள்ளைகளை கரெக்டா பர்ஃபெக்டா, இல்ல என் புள்ள பத்திரமாத்து தங்கம், எந்த தப்பும் பண்ணாத புள்ள, அங்கெல்லாம் போக மாட்டான், இதெல்லாம் செய்ய மாட்டான், நோ கேரண்டி. யாரும் கேரண்டி கொடுக்க முடியாது. ஒரே ஒரு வழிதான் இருக்கு நம்மளுடைய பிள்ளைகளை பாதுகாக்கிறதுக்கு. ஒரே ஒரு வழி, அல்லாஹ்வுடைய அச்சத்தை உள்ளத்துல பயத்தை உருவாக்கணும். யாரும் பார்க்கலனாலும் பரவாயில்ல, உன்னை அல்லாஹ் பார்த்துக்கிட்டு இருக்கான், இது தப்பு, இது சரி, இதை செஞ்சா இவ்வளோ வேதனைகள் இருக்கு, இவ்வளவு பிரச்சனைகள் இருக்கு, நான் தொழுது தொழுது என்ன பிரயோஜனம், நீ ஒழுங்கா இருந்தா தானே நம்ம வீட்டுல நல்லா இருக்கும் சொல்லணும். பிள்ளைக்கு புரிய வைக்கணும். சின்ன பிள்ளைகளா பெரிய பிள்ளைகளான பின்னாடி அல்லாஹ் கொடுத்த அழகான உயிரை, ஒரே ஒரு உயிரை ஒரு நாள் சந்தோஷத்துக்காக, ஒரு சில மணி நேரம் சந்தோஷத்துக்காக உயிரை மாய்த்து கொள்ளக்கூடிய நிலைகள், மோசமான இடங்களுக்கு போய் அங்க போய் நண்பர்களோடு பழகக்கூடிய நிலைகள், இது எல்லாமே மோசமான காலம் நெருங்குகிறது என்பதை குறிக்கிறது. கிறிஸ்துமஸ் தாண்டிட்டாலே இந்த 5 நாள் 6 நாள் அந்த நியூ இயர் முடிகிற வரைக்கும் பிள்ளைங்களை பாதுகாக்கிறது பெரிய கஷ்டம். நேற்றே ஆரம்பிச்சிச்சு, பல சைத்தானியத்துகள்லாம் அதுல நம்முடைய பிள்ளைகளும் நம்முடைய சமுதாயத்தை சார்ந்தவர்களுடைய பிள்ளைகளும் பல இடங்கள்ல போயிட்டு வர்றதை நம்ம பார்க்க வேண்டிய சூழல்கள் உருவாகுது. அல்லாஹ் பாதுகாக்கணும். இப்ப எது சரி எது தப்புங்கிறத நாமளும் உணரணும், நம்முடைய பிள்ளைகளுக்கும் உணர்த்தணும், பிள்ளைகளுக்கும் சொல்லிக் கொடுக்கணும். குறிப்பாக கெட்ட நடவடிக்கைகள் நடைபெறுகிற இடங்கள்ல இருந்து பாதுகாக்கணும், காலங்கள்ல இருந்து பாதுகாக்கணும். இது மோசமான நேரம்னு தெரியுதா? இந்த நேரத்துல நம்ம பிள்ளையை பாதுகாக்க என்ன வழி, எங்க என்னென்ன செஞ்சா நம்ம பிள்ளையை பாதுகாக்கலாம், நம்மளோட பிள்ளைங்கள் இருப்பதற்குண்டான வழிகள் என்ன என்பதை பத்தி யோசிச்சு பிள்ளைகளை பாதுகாக்க வேண்டிய கடமையும் கண்ணுறவும் நமக்கு இருக்கிறது. அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா பெற்று வளர்ப்பதற்கு வாய்ப்பளித்த அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா அவர்களை நல்லவர்களாக வளருவதற்கு தௌஃபீக் செய்வானாக. அவர்கள் சாலிஹீன்களாக அல்லாஹ்வுடைய பயபக்தி உள்ள பிள்ளைகளாக வளரச் செய்வானாக. நம்மையும் நம்முடைய வியாபாரங்களையும் அல்லாஹ் ஹலாலானதாக, நம்முடைய ஒவ்வொரு அசைவுகளையும் அல்லாஹ்வுக்கும் ரசூலுக்கும் பிடித்தமானதாக அல்லாஹ் ஆக்கி அருள் புரிவானாக. அதன் மூலமாக புனிதமான ரஜபனுடைய மாதத்தில் முழுமையான பரக்கத்தை பெற்ற நல்லவர்கள் கூட்டத்தில் அல்லாஹ் நம் அனைவர்களையும் சேர்த்தருள் புரிவானாக. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.